மரணம் என்றால் நாம் எப்படி அதை புரிந்துகொள்ள வேண்டும்? மரணம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், இந்த உலகத்திலே யாரும் மறுக்காத விஷயம், அதில் சந்தேகமே இல்லாத விஷயம். ஆனால் மரணத்தை பற்றிய அறிவு எமக்கு சரியாக வளர வளர வாழ்வை பற்றிய சரியான அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்வை பற்றிய சரியான அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கும். மரணத்தை பற்றிய அறிவு சிறந்த முறையில் வளர வேண்டும். மரணம் வந்து மரணம் நிச்சயம் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் மரணத்தை பற்றிய அறிவு இருக்கிறது, மரணம் என்றால் என்னன்னு குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய அறிவு இருக்கிறதே, இது இதை நாம் நிறைய படிக்க வேண்டிய விஷயம். அது படிக்க படிக்க எமக்கு வாழ்வை பற்றிய அறிவு அதிகரித்து கொண்டே இருக்கும். வாழ்வை பற்றிய அறிவு அதிகரித்து கொண்டே இருக்கும். எதிலையும் நம்ம முடிவை பற்றிய அறிவை தருகின்ற பொழுதுதான் அட ப்ரோக்ரஸ் பற்றிய அறிவு என்ன செய்யும், அதை எப்படி கொண்டு போறது என்ற அறிவு முழுமையாக எங்களுக்கு என்ன செய்யும் தெரியும் என்பதை நாங்கள் புரிந்துகொள்ள வேண்டும். எந்த பிரயாணமும் முடிவை வச்சு தான் நம்ம என்ன செய்வோம், ரோடையே என்ன செய்வோம், தீர்மானிப்போம். அதே போன்றுதான் வாழ்க்கையுடைய முடிவை வச்சு தான் நம்ம வாழ்ற முறையும் என்ன செய்வோம், நாங்கள் தீர்மானிப்போம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையில் மரணம் சம்பந்தமான விஷயத்திலே முதன் முதலாக நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனையும் சுன்னாவையும் நாங்கள் படிக்கிற நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறான். அது என்ன என்று சொன்னால், எமக்கு வழங்கப்பட்ட தேர்வுகளும் எமக்கு வழங்கப்பட்ட அதாவது முடிவெடுக்கக்கூடிய உரிமைகளும் லிமிட்டெட், வரையறுக்கப்பட்டதுதான் என்ற முதல் செய்தி. மனிதன் ஏற்றுக்கொள்வது கிடையாது, மனிதன் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஆனால் அதுதான் முதல் செய்தி, நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்றால் நாம் நமது பிறப்பை நினைத்து பாருங்கள். நமது பிறப்பு, நாங்கள் பிறப்பதற்கு முன்னால் நாங்கள் இந்த உலகத்திலே மனிதனை பொறுத்த வரைக்கும் எதை எடுத்தாலும் தனது சொந்த தீர்மானத்துக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுப்பான். சாதாரண குண்டூசு விஷயத்துல இருந்து அரசியல் விஷயம் வரைக்கும் தனது தீர்மானத்துக்கு தான் என்ன செய்வான் மனிதன், எப்பையும் முக்கியத்துவம் கொடுப்பான். வீட்டில் கூட ஒரு மேசைய மனைவியிட இஷ்டத்துக்கு போடுறதை விட நமது இஷ்டத்துக்கு போறதை நம்ம விரும்புவோம். இங்க போட்டா தான் நல்லா இருக்கும் அப்படி என்று சொல்லி அந்த முடிவுல கூட தனது ஏங்களை தான் என்ன செய்வான், சரி என்று சொல்லுவான். ஒரு வீட்டுக்கு ஒரு பெயிண்ட் அடிக்கிற விஷயத்துல கூட தனது ஏங்கல் தான் என்ன செய்வான், சரி என்று சொல்லுவான். சர்வசாதாரணமான சின்ன சின்ன விஷயங்களில் கூட யாருக்கு உரிமை எடுக்கக்கூடிய தகுதி இருக்கின்ற இருந்தும் கூட கொடுக்காம நம்ம என்ன செய்வோம், இதுதான் சரி என்று சொல்லுவோம். ட்ரெஸ் சாய்ஸ் பண்றதுல கூட அதை தான் என்ன செய்வோம், இன்னொருத்தனுக்கு ட்ரெஸ் சாய்ஸ் பண்றதுல நம்மட முடிவை தான் என்ன செய்வோம், சரி என்று சொல்ல பார்ப்போம். இது மனிதன் இருக்கக்கூடிய இயல்பான விஷயம். எதிலையும் தனது தேர்வு தான் சரி, தனது தேர்வு தான் சரி என்பது இது பிழை கிடையாது. இஸ்லாம் அப்படித்தான் என்னது, அல்லாஹ் தஆலா அப்படித்தான் மனிதனை படைத்திருக்கிறான். ஆனால் இப்படி சின்ன விஷயத்துல இருந்து எல்லா விஷயத்திலையும் முடிவெடுக்கக்கூடிய மனிதன் பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாம் தனக்கு ஒரு திருமணமா தான் தான் முடிவெடுக்கிறான். தனக்கு மனைவி எப்படி வர வேண்டும், தனது மனைவி எப்படி இருக்க வேண்டும், மனைவியுடைய நிறம் எப்படி இருக்கணும், குணம் எப்படி இருக்கணும், இடம் எப்படி இருக்கணும், ஊர் எப்படி இருக்கணும், பொருளாதாரம் எப்படி இருக்கணும் என்று எல்லா விஷயத்தையும் தெரிவு செய்யக்கூடிய அமைப்பில் தேர்வு செய்யும் ஒரு ஒரு படைப்பாகத்தான் அல்லாஹ் தாலா மனிதனை படைத்திருக்கிறான். ஆனால் இவ்வளவு பெரிய வீக்கெண்ட் பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு இவ்வளவு தேர்வுக்குரிய ஆர்வத்தை கொடுத்து, தேர்வுக்குரிய பவரை கொடுத்து, தனது ஷேட், தனது இடம், தான் வாழுகின்ற முறை, தான் வாழுகின்ற அமைப்பு, தனக்கு வரக்கூடியவளுடைய நிலை, தனக்கு வரக்கூடிய சூழல், தனது வீடு, தனது தொழில் என்று எல்லாவற்றையும் தீர்மானிக்கக்கூடிய அவனுக்கு அவனை தீர்மானிக்கிறதுக்குரிய உரிமை அல்லாஹ் கொடுக்கல. அதுதான் ஒரு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனில் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வீக். மூணு இடத்துல அல்லாஹ் கொடுக்கல. மூணும் அவனோட வாழ்க்கையுடைய மிக முக்கியமான இடங்கள். ஒன்று, அவன் யார், எந்த தந்தைக்கு பிறக்கணும், எந்த தாய்க்கு பிறக்க வேண்டும், எந்த நிறத்தில் பிறக்க வேண்டும், எந்த இடத்தில் பிறக்க வேண்டும், அவனுடைய நிலை எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய குணம் எப்படி இருக்க வேண்டும், இதை பத்தி எதையும் அவன் தீர்மானிக்கல. ஆனா தண்ட மனைவி எப்படி இருக்கணும், அவளோட குணம் எப்படி இருக்கணும், அவள் எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும், அவள் எந்த முறையில் இருக்கணும், இதெல்லாம் யார் தீர்மானிக்கிறான்? அவன் தீர்மானிக்கிறான். தீர்மானிக்கிறான், அவன் சாய்ஸ் பண்றான், அவன் சாய்ஸ் பண்ணுகிறான். ஆனா தனது குணம், தனது நிறம், தனது தந்தை, தனது ஊர், தான் யார், எதுல அவனுக்கு சின்ன பங்கு கூட இல்லை, ஒரு சிறிய பங்கு. இன்னும் சொல்ல போனா அவனோட தாய்க்கு ஒரு பங்கு இருக்கு, அதை அவருடைய தாய்க்கு அதுல கொஞ்சம் பங்கு இருக்கிறது. குங்குமத்தை குடி வெள்ளையா பிறப்பான் என்னது கொஞ்சமாவது ஒரு பங்கு இருக்குது. ஆனா அவனுக்கு அவன் உருகிற அவன் உருவாகிறது அவனுக்கு என்னது தெரியாது. நான் இருக்கிறேன் என்றதை அவன் உணர்றதே ஒரு ஒன்பது வயசுல தான். நான் இருக்கிறேன் என்பதை அவன் உணர்வதே எத்தனை வயசுல? ஒரு எட்டு ஒன்பது வயதுல தான் அவன் உணர்றான். அதுவும் முழுமையான உணர்வு இல்லை. அல்லாஹ் ருஷ்தன்னு சொல்றான். எப்ப உணர்றான்? ஒரு பதினாலு பதினைந்து பதினாறு ஆகிற நேரத்தில் தான் நான் இந்த உலகத்துல வாழ பிறந்திருக்கிறேன், நான் இந்த உலகத்துல நானும் அனுபவிக்கலாம், இந்த உலகத்துல எனக்கும் சுதந்திரம் இருக்குது என்பது தெரிய வருகின்ற வயதாகிற நேரத்துல அவன் வாழ்க்கையில கால்வாசி முடிச்சிட்டான். லா தஅலமூன ஷையா அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷையா. சுப்ஹானல்லாஹ். உங்கள் தாயுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களை வெளியேற்றினான், உங்களுக்கு எதுவும் தெரியாத நிலையில், உங்களுக்கு எதுவும் தெரியாத இல்மே இல்லை. லா தஅலமூன ஷைஅன், லா தஅலமூன ஷைஅன் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எதுவுமே உங்களுக்கு தெரியாத நிலையில வெளியாகிறீங்க அப்படின்னா என்ன? உங்களையே உங்களுக்கு தெரியாது.
என்ற அளவுக்கு என்று சொன்னால், உலகத்துல எல்லா குழந்தைகளும் தாயிடம் பால் அருந்தித்தான் என்ன செய்கின்றன, பிரிகின்றன. அல்லாஹ்வுடைய விதி அது. ஆனா அது ஞாபகத்துல கூட நம்மளுக்கு என்னது இல்லை என்று சொல்லுகின்ற அளவு, இன்னொன்றை பார்த்து தான் இன்னொரு தாய் பால் குடிப்பதை பார்த்து அடே தாய் பால் ஊட்டுகிறாள் என்ற உணர்வு அப்பதான் என்ன செய்யுது வருகின்ற அமைப்பில் அல்லாஹ் தஆலா படைச்சிக்கிறான். இது மனிதன் வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு பலகீனம், மனிதன் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற ஒரு பலகீனம். வாயால ஏற்றுக்கொள்வான், உள்ளத்தால தனது தேர்வை தான் இறைய இன்னொத்தன் தீர்மானிச்சான் என்பதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற ஒரு பலகீனம். எதுவுமே இல்லை இல்லை என்று சொன்னா நினைச்சு பாருங்க, நீ எந்த தந்தைக்கு பிறக்க விரும்புறேன்னு கேட்டிருந்தா நிறைய பேர் இப்புள்ள தந்தைமாருக்கு நான் பிறக்க விரும்பவில்லை அப்படின்னு என்ன செஞ்சிருப்பாங்க, பதில் சொல்லியிருப்பாங்க. நீ எந்த நாட்டில் பிறக்க போறேன்னு கேட்டிருந்தா நம்ம இந்த நாட்டில் நீ பிறக்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நாடுகளை தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அந்த மாதிரியான மனநிலையோட தான் நம்ம இருக்கிறோம். எல்லாமே நம்ம தீர்மானிக்கிறதா. நிறைய பேர் இறைவன் தமக்கு தீர்மானித்ததை விரும்புவது கிடையாது. நான் இப்படி பிறந்திருக்க கூடாது, இந்த நேரத்தில் பிறந்திருக்க கூடாது, இந்த ஊர்ல பிறந்திருக்க கூடாது, இந்த ஸ்டேட்டஸ்ல பிறந்திருக்க கூடாது, இந்த குணத்துல பிறந்திருக்க கூடாது. ஆனா நிறைய பேர் வாழ்க்கையை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் மாற்றமான தீர்மானம் மாதிரி அவன் தீர்மானிக்கல, அவன் அதை என்ன செய்யல, தீர்மானிக்கவில்லை. சரி அன்புள்ள சகோதரர்களே, அவன் தீர்மானிக்கவில்லை, பிறந்த பிறகும் அவனால தீர்மானிக்க முடியவில்லை. ஒரு பத்து பனிரெண்டு பதினோரு வயதுல தன்னை தீர்மானிக்கக்கூடிய வயதுக்கு வந்துட்டான் தானே. அப்ப முடிவையாவது தீர்மானிக்கலுமா? இதுதான் உனக்கு இல்லை. உன்னை உருவாக்குறதுதான் உனக்கு தீர்மான. எல்லா விஷயத்திலும் தீர்வை விரும்பக்கூடிய மனிதன் அவனை தீர்மானிக்கல, டோட்டலா அவனை தீர்மானிக்கல, டோட்டலாக எதுலயே அவன் தீர்மானிக்கல. அவனது முடிவையாவது அவனது அழிவையாவது தீர்மானிக்கலாமான்னு கேட்டால் அதுல எதெல்லாம் ஏலாண்டு பாருங்க. எப்ப அழிவ அழிகிறான், எப்ப மரணிக்கிறான் என்பதை அவனுக்கு தீர்மானிக்க முடியாது. அடுத்த செகண்டும் இருக்கலாம், இறுதி எல்லையும் இருக்கலாம். அடுத்த செகண்ட் அவன் என்ன செய்யலாம், மரணிக்கலாம் என்கின்ற லெவல் அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். அழிவான சூழலில் நோயான சூழலில் தப்பி போறான், ஆரோக்கியமான சூழலில் பாதுகாப்பான சூழலில் மரணிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். எப்படி அழிவான சூழலில் நோயான சூழ்நிலையில் தப்பிறான், ஆனா பாதுகாப்பான சூழ்நிலையில் ஆரோக்கியமான சூழ்நிலையில் மரணிக்கிறான். தீர்மானிக்க வேண்டது அவனுக்கு எந்த சுதந்திரமும் அல்லாஹு தாலா வைக்கவில்லை. ஒன்று. சரி, எப்படி மரணிக்கிறான் என்பதையாவது, எப்ப மரணிக்கிறான் விடுங்க, எப்படி மரணிக்கிறான் என்பது ஒரு அனுமானம், அறிவுமானம், ஒரு அனுமானம் அல்லாஹு தாலா கொடுக்கவில்லை. அல்லாஹு தாலா கொடுக்கவில்லை. இது வெறும் தத்துவம் அல்ல. நான் பேசுகிற நேரத்தில் சிந்தனையுள்ள எவனையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இது. உலகத்துல யாரும் மறுக்காத விஷயம் இதுதான் உண்மை. அது எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாக இருக்கலாம், எவ்வளவு படிச்சவனாக இருக்கலாம், ஏண்டா எல்லோருக்கும் தீர்மானிக்கிறது விருப்பம். ஆனா அவன் தீர்மானிக்க முடியாத மூணு விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அவனால தீர்மானிக்க முடியாத மூன்று விஷயம். அதுல இரண்டாவது என்ன?
நமது அழிவு, நமது முடிவு அது எப்படி இருக்க வேண்டும், எங்கே இருக்க வேண்டும், எந்த நிலையில் இருக்க வேண்டும், எந்த நேரத்தில் இருக்க வேண்டும், அதில் சின்ன அனுமானம் கூட அவனால் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது என்கின்ற அளவில் இறைவன் மனிதனுடைய வாழ்க்கையுடைய பலகீனத்தை வைத்திருக்கிறான். ஆரம்பமும் அவன் தீர்மானிக்கவில்லை, முடிவும் அவன் தீர்மானிக்கவில்லை. வாழுவதற்கு ஒரு சொற்ப பகுதி இறைவன் கொடுத்திருக்கிறான். அதுலதான் அவனுக்கு தீர்மானிக்கக்கூடிய சுதந்திரத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான், கொடுத்திருக்கிறான். ஆனால் அதுலேயும் இறைவன் எப்படி பலகீனத்தை வைக்கிறான்னு சொன்னா முழுமையாக அவனுக்கு அதுல தீர்மானிக்க இயலாது. அதுல அதுலயாவது தன்னை அறிவை பயன்படுத்தி எதெல்லாம் தீர்மானிக்கலாமான்னு பார்த்தால் இயலாது. அதுல அல்லாஹ் தஆலா லிமிட் வைக்கிறான். அதனாலதான் எதிர்பார்ப்புகள், ஆசைகள் அப்படி என்று நம்மளை எடுத்துக்கொண்டுன்னு சொன்னா நம்ம எவ்வளோ எழுதலாம். ஆனால் கடந்த காலத்தில் நிறைவேற வேண்டும் என்று நாம் நினைத்தவைகள் எத்தனை நிறைவேறுச்சு? இல்லை. நிறைவேற காரணம் நிறைவேறாத காரணம் நம்ம முயற்சி எடுக்கலை என்றதா? முயற்சி எடுத்தோம், கடைசியில் தான் விளங்கிச்சு பீல நம்ம போன ரூட்டு எங்க விளங்கிச்சு? கடைசியில் நம்ம இப்படி எடுத்திருக்க கூடாது, இப்படி செஞ்சிருக்க கூடாது, இப்படி போயிருக்க கூடாது, இப்படி என்று எத்தனை வயசுல அவன் எழுதுறான்? அறுபது வயசில் எனது அனுபவங்களை நான் பிழிந்து எழுதுகிறேன் என்ன செய்வாரு? ஒரு புத்தகம் எழுதுவார். அதை பார்க்கிறவன் என்ன செய்வான்? அவர் அனுபவப்பட்ட மாதிரி நானும் அனுபவப்பட்டு போட்டு முடிவெடுக்கிறேன் அப்படின்னு இவனும் அந்த அறுபது வயசுக்கு வந்துதான் என்ன செய்யறான், இவனும் முடிவெடுக்கிறான். மற்றபடி என்ன, யாரும் தன் வாழ்க்கையில் நூற்றுக்கு நூறு வீதம் தான் நினைத்ததை, தன் ஆசைப்பட்டதை, தான் இலக்கு வைத்ததை நூற்றுக்கு நூறு வீதம் அடைந்தது கிடையாது. தொண்ணூறு வீதம் அடைந்தவர்கள் இல்லை, எண்பது வீதம் அடைந்தவர்கள் இல்லை. உலகத்துல எல்லோருமே ஐம்பதுக்கு குறைவாக அடைந்தவர்கள், எல்லோருமே ஐம்பதுக்கு குறைவாக அடைந்தவர்கள். அதனாலதான் நீங்க யார்கிட்ட போய் உங்களோட சோகத்தை சொன்னாலும் அவன் திருப்பி எப்படி பேசுவான், நீங்க இதை சொல்றீங்க, நாம் பட்ட பாடு இருக்குதே என்ன, அவன் டபுளா தான் என்ன செய்வான், உங்கள்கிட்ட பேசுவான். நீங்க யாரையும் சந்திங்க பாப்போம். ஆனா அவனை பார்த்து அவன் எப்படியோ வசதியான உச்சகட்டத்துல இருப்பான், நீங்க பரம ஏழையா இருப்பீங்க. ஆனா நீங்க சொல்றீங்க நான் பட்ட கஷ்டம் என்ன தெரியுமாண்டா, அவர் எல்லாம் கேட்டுறா. கேட்டுட்டு நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன், நான் பட்ட கஷ்டம் இருக்குதானே, இதாவது பரவாயில்ல நீங்க நினைப்பீங்க. யாரும் நினைக்க மாட்டா, அப்படி சொன்னா கோவம் தான் வரும், விளங்கிட்டா? ஆனா அப்படித்தான் சொல்றான் மனுஷன். உலகத்துல உள்ள எல்லாருமே அப்படித்தான் சொல்ல பழகிக்கிறான். நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அப்படி. யார் இந்த இடத்தை புரிஞ்சுக்கணும்னாலும் அவனை தவிர, இந்த இடத்தை புரிஞ்சுக்கணானோ அவன் மனதளவுல நான் இவனை விட கஷ்டப்பட்டுக்கிறேன் நினைச்சுக்கன்னு அடங்கிடுவான், சொல்ல மாட்டான். இதுதான் உலகத்தை நிலைமை. அப்ப அர்த்தம் என்ன, அவன் ஐம்பது வீதம் தன் எதிர்பார்ப்புகளை இழந்திருக்கிறான். அதனாலதான் எல்லாரும் இந்த சோகத்தை பேசுறாங்க. இல்லைன்னா என்ன சொல்லுவீங்க, அல்ஹம்துலில்லாஹ் நான் என் வாழ்க்கையில சோகமே படலைன்னு சொல்ல வேண்டியதானே. சொல்ற மாதிரி என்னது இல்லை, யாரும் அந்த மாதிரி சொல்ற மாதிரி இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, இது முதல் இடம். இந்த உலகத்திலேயே அல்லாஹு தாலா பலகீனத்தை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கக்கூடிய முதல் இடம் மரணத்தை விஷய மரணத்துடைய செய்தியில நாம் நம்மை தீர்மானிக்கவில்லை, நமது முடிவை தீர்மானிக்கவில்லை, இடைப்பட்ட காலங்களை நம்மால் முழுமையாக தீர்மானிக்க முடியவும் இல்லை.
இது குர்ஆனில் அல்லாஹ் நிறைய பேசக்கூடிய விஷயம். வலகத் அலிம்துமுன் நஷ்அத்தல் ஊலா ஃபலௌலா ததக்கரூன். அல்லாஹ் தஆலா கேட்கிறான், நீங்க முதலாவது எப்படி உருவாகினீங்கன்றது உங்களுக்கு தெரியுமா இல்லையா? நீங்க முதலாவது எப்படி உருவாகினீர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா இல்லையா? கொஞ்சமாவது சிந்திக்க மாட்டீர்களா அல்லாஹ் கேட்கிறான். நீங்கள் அல்லாஹ் தஆலா சொல்ற நேரத்தில் மிம்மா இம்மஹீன், மிக தர, அதாவது மிக தரம் இழந்த ஒரு நீர்த்துளியிலிருந்து உங்களை நாம் படைத்திருக்கிறோம் என்றான். உங்களை உருவாக்கின என்னன்னு சொன்னா ஒன்றுமே இல்லை நீங்க என்று அல்லாஹ் தஆலா உங்களை ஒன்றுமே இல்லை அதுலேருந்து உங்களுக்கு உருவாக்கி இருக்கிறோம். கொஞ்சம் யோசிக்க மாட்டீங்களா நீங்க யாரு அப்படின்றத? மறுக்கலாமா? இதை யாரா மறுக்க முடியுமா இந்த உலகத்துல? இல்லை. அப்ப அதனால் அன்புள்ள சகோதரர்களே, மனிதன் அடிக்கடி யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மனிதன் மறப்பான். எப்ப மறப்பான்னா ஜீனா. அல்லாஹ் தாலா சொல்றான், இந்த உலகத்தை வந்து நம்ம ஜீனத்தாக ஆக்கி இருக்கிறோம். பேசுகின்ற நானும் மறப்பேன், கேட்கின்ற நீங்களும் மறப்பீர்கள். ஆனால் அறிவு போய்விடக்கூடாது. அந்த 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 மறதி எம்ம எங்கே கொண்டு போய் விடக்கூடாது? பெருமைக்கு கொண்டு போய் விடக்கூடாது. மற்றவனை மட்டம் தட்டுகின்ற இடத்திற்கு கொண்டு போய் விடக்கூடாது. உடனே திருப்பி வருகின்ற இடத்துல தான் அந்த மறதி இருக்கணும், மூழ்கி விடக்கூடாது. உடனே திருப்பி சொன்னா அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்? மூமின்கள் எப்படி என்று சொன்னால், அதாவது யாராவது ஷைத்தான்களில் ஒரு கூட்டம் அவர்களை தொட்டுவிட்டால் ததக்கரு ஃபஇதாஹும் முப்சிரூன், உடனே ஞாபகத்துக்கு வந்து விடுவார்கள், பார்வையுடையவர்களாக மாறி விடுவார்கள். அவங்களுக்கு ஏதாவது, அதாவது தாய்ஃபத்தும் மின ஷைத்தான், ஷைத்தான்களுடைய ஒரு கூட்டம் அவங்களை தொட்டுட்டாங்கன்னு வைங்க, உடனே ததக்கரும் ஃபஇதாஹும் முப்சிரூன், ஞாபகத்துக்கு வந்துடுவாங்க. மூழ்கி விடக்கூடாது. இந்த மூழ்கல் தான் நம்மளை என்ன செஞ்சிடும்? அழித்து விடும். இதுதான் வாழ்க்கையுடைய உண்மையான யதார்த்தமே. அதுதான். நம்ம என்னதான் செய்து விட்டாலும் யோசிச்சு பாருங்க பாப்போம், எவ்வளவு தத்துவம் பேச, எவ்வளவு எழுதி, எவ்வளவு இன்பம் கண்டாலும் நீங்க எந்த இன்பத்தை நினைச்சிட்டு மரணத்தை நினைச்சா என்ன செய்யுது? உங்களுக்கு ஒண்ணுமே செய்யலாம் போயிடும். இங்க வாழ்க்கையில எதுவுமே செய்யலாம போய்விடும். அந்த அறிவு அல்லாஹு தாலா நபிமார்களுக்கு மட்டும்தான் கொடுத்தான். அல்லாஹு தாலாவுக்கு முடியும் உங்களை எல்லோருக்கும், எம் எல்லோருக்கும் அந்த அறிவை தருவதற்கு. மறதியற்ற அறிவு, மரணத்தை பற்றிய முழுமையான அறிவு தருவதற்கு முடியும். தந்தால் நம்ம வாழ்ற முறை மாறிடும், வாழ்க்கையை நம்ம இழந்து விடுவோம், குடும்பத்துல சந்தோஷம் இருக்காது. அதனால் அல்லாஹு தாலா குறைச்சி தந்திக்கிறான். அறிவையே அல்லாஹ் குறைச்சி தந்திக்கிறான், ஞாபகத்தை அல்லாஹ் குறைச்சி தந்திக்கிறான். மறதியை இங்க உங்களுக்கு ரஹ்மத்தாக தந்திருக்கிறான். மறதியை அல்லாஹு தாலா ரஹ்மத்தாக தந்திருக்கிறான். அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லவ் தஅலமூன மா அஅலம், நான் அறிந்தவற்றையெல்லாம் நீங்கள் அறிந்திருந்தால், லதஹிக்தும் கலீலம் வலபகைத்தும் கசீரா, நீங்கள் அதிகமாக அழுதிருப்பீர்கள், கொஞ்சமாக சிரித்திருப்பீர்கள், இந்த வாழ்க்கையில் சந்தோஷமே கண்டிருக்க மாட்டீர்கள், காடுகளுக்கு சென்றிருப்பீர்கள் என்று சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா அந்த இல்மை குறைச்சி தந்திருக்கிறான். அதுலையும் குறைச்சி தந்த இல்மையும் மறதி ஞாபகம் என்று ரெண்டு ரெண்டையும் மாறி வர வைத்திருக்கிறான். ரஹ்மத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா அப்படி செய்திருக்கிறான். முதல் அம்சம் சகோதரர்களே. எனவே பெரும் பெரும் கோடீஸ்வரனாக ஆகினாலும், பெரும் பெரும் அரசியல் ஆட்சியாளர் நிலைமைக்கு வந்தாலும், நம்ம இங்கிருந்து பார்த்து கொண்டே என்ன நினைக்கிறோம்? சாதாரண மனிதர்கள் மேலுக்குள்ள அரசியல்வாதிகளை ஆட்சியில் என்ன நினைக்கிறோம்? எப்படி பெருமை அடிக்கிறான், மௌத்தாக போறான் அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? நம்மளே பார்த்து நம்மளை கீழுள்ளவன் நினைக்கிறான். அதை நம்மளே பார்த்து நமக்கு கீழுள்ளவன் நினைக்கிறான், அவனை பார்த்து அவனுக்கு கீழுள்ளவன் நினைக்கிறான். வசதி உள்ளவர்களும் வாய்ப்புள்ளவர்களும் ஆட்சி உள்ளவர்களும் கொஞ்சம் ஆட்டம் போடுகின்ற பொழுது கீழுள்ளவன் அப்படிதான் நினைக்கிறான், அவனுக்கு விளங்குது அது. ஆனா அவன் ஸ்டேட்டஸ் அவனுக்கு விளங்காது. எது விளங்காது? அவனது நிலை என்ன செய்யாது? அவனுக்கு விளங்காது. மேலுக்குள்ள நிலை நம்மளுக்கு என்ன செய்யும்? இதெல்லாம் போக போறதானே, என்ன கொண்டா போறான் அறுபது வருஷம் அப்படின்னு பாக்குறோம். அறுபது வருட வாழ்க்கை, மூணு கோடி, அந்த மூணு கோடி பெருமதியான அந்த குலக்க கொண்டா போறான் அவன் இல்லையே. ஆனா பாக்குறோமா இல்லையா? அவன்கிட்ட பெரிய இந்த அதாவது தங்க வாகனம் அடிக்கிறான், கொண்டா போறான்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளுக்கு விளங்குது, அவனுக்கு விளங்கல. அதே போல நம்மளுக்கு சிலது விளங்கல, நம்மளுக்கு கீழே உள்ளவனுக்கு என்ன செய்தது? விளங்குகிறது. அல்லாஹ் பொருளாதாரத்தை கூட்ட கூட்ட சில ஞானங்களை குறைத்து கொண்டு வருவான். அதுக்கிடையில போராடி நம்ம இந்த இடத்தை பேலன்ஸ் பண்ணி கண்டாலே தவிர, போராடி நமது போராட்டத்தை கொடுத்து அந்த இடத்தை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளாலே தவிர இது நடக்காது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, முதல் அம்சம் நாம் புரிந்துகொள்ள வேண்டும், இதுதான் உலகத்துடைய நியதி விதி.